இது என்ன வர மாட்டேங்குது?
இது என்னப்பா?
தம்பி, எது ஃபோட்டோ இருக்கிறது?
ஷாப் போகணும், ஓப்பன் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணணும்.
தம்பி, எது ஃபோட்டோ?
லைவ் மாமா, லைவ்
லைவ் அப்படியே விட்டுருங்க.
லைவா?
லைவ்.
அப்படியா? சரி, ஓகே. லைவ் ஓடிட்டு இருக்கேன். கொஞ்சம் அப்படியே மதனே, இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி அப்படின்னு இல்லைங்க. ஆ, ஓகே ஓகே அப்படின்னு இருக்கேன், அவ்வளோதான்.
1.5 lakhs.
கொடுத்துட்டு போ.
தம்பி
சொல்லிட்டாருல.
அதாவது நானே ஓசிட்டு பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
இரு இரு, இது லைவ் ஓடிட்டு நான் ஒரு கையில் இது வச்சுருக்கேன். ம், இது லைவ் அம்மா.
இதே வாங்கிட்டு அது வேண்டாம்.
ஓகே,
அந்த பையனுக்கு பிறந்த நாள்.
கை தொடக்க கூடு தம்பி கொஞ்சம். ஓகே ஓகே,
எடுத்த எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டீங்களா? ஃப்ரீயாங்க ஃப்ரீயாங்க. அப்படியா எடுத்துட்டீங்க? இந்த பக்கம் வாங்க அப்படியே.
வாங்கிட்டு
தம்பி வாங்க, இந்த பக்கம் வாங்க, ஃப்ரெஷ் வாங்க அப்படி.
அங்கேயும் எனக்கு கொடுத்துறேன். நான் வச்சுக்கிறேன்.
ஆ,
நீங்கள் அப்படியே பெட்டியில் போட்டீங்களா? அதை லாக்.
நீ கொடுத்துட்டீங்களப்பா.
இன்னும் வேற யாராவது எடுத்துக்கிட்டா ரொம்ப ஆயிரும்.
வசந்த் கொடுத்த செல்லு தான் அடுத்த தடவை தலைவி வச்சிருப்பாங்க.
அது கோல்டு இந்தாங்க பவுச்சு. சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இல்லை இல்லை, நான் அது லிஸ்ட்டு பார்க்குறேன். இல்லை, பூச்சி ஒரு ஃபோட்டோ பிடிக்கிறேன் வேறு. அதான் ஃபேமிலி நான் ஓப்பன் பண்ணி காமிச்சா நான் பார்த்துக்கிறேன்ப்பா. நான் ஃபோல்டு எனக்கு காமிச்சிக்கிறேன்.
ஃபோன்
உங்களுக்கு ஆமாம் ஆமாம். கம்பேக்டாக இருக்கும். பவுச் அதில் வச்சுட்டேன். பவுச் போட்டு கொடுத்துறேன். கொடுத்துருங்க.
போகிறீங்களா? போங்க. ஃப்ரீயாக இப்போ நில்லு தம்பி. வி ஷேப்பில் இல்லைங்க. ஆ, வி ஷேப்பில் இல்லைங்க அப்படியா?
நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
இல்லை சார், எப்படிங்க? சரி, லாக் ஆயிடுச்சா?
போட்டு எடுங்க.
சரி, இதாங்க இப்போ போகிறேன்.
சரி, அப்படியே பார்த்து அப்படியே கிளம்பு.
இந்த அந்த அந்த தம்பி
அண்ணா வாடா
நான் காலைல
இருங்க, நம்ம
வாதண்டா.
இல்லை, அதான் அதுதான் போய் எடுங்கன்னு சொன்னால் வைக்க மாட்டேங்கிறீங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணா.
தம்பி யாருங்க அப்படியே.